வணக்கம் விவாஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் இருதய ஓட்டையை அடைக்கக்கூடிய வில்வ பழத்தோட மகத்துவத்தை பற்றியும் வில்வ இலையோட மகத்துவத்தை பற்றியும் வில்வத்தை பற்றி பெரும்பாலும் யாருக்கும் தெரிந்திராத ஒரு சில விஷயங்களை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வில்வம் என்றால் உயிர் என்று பொருள். உயிரை பாதுகாக்கக்கூடிய பிராணச்சத்து வில்வத்தில் அதிகம் உண்டு. வில்வ மரத்தில்தான் ஈஸ்வரன் உருவானதாக சிதம்பர ரகசியம் சொல்கிறது. தத்துவ ரீதியாக பார்க்கும் பொழுது ருத்ரன் குடிக்கொண்டிருப்பது கழுத்துக்கு மேல்பாகம். அது பிராணவாயுவின் இருப்பிடம். உடலில் உள்ள பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன், கூர்மன், நாகன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என 10 விதமான நீராவி முறையில் இயங்கக்கூடியது மனித உடல். பிராணன் தலையிலும் அபானன் குதப்பையிலும், அதாவது மலப்பை நீர்ப்பை ஒழுங்காக செயல்பட்டால்தான் உடலே ஒழுங்காக இயங்கும். பிராணச்சத்து அதிகமாக வில்வத்தில் இருக்கிறது. அதன் சுவை கார்ப்பு பொருந்திய கசப்புத்தன்மை. வில்வத்தில் 10 வகைகள் இருக்கின்றது. அவை சாதா வில்வம், காசி வில்வம், மகாவில்வம், மாவில்வம், பஞ்சபத்திரி, சப்தபுத்திரி, அஷ்டபத்திரி, நவவில்வம், தசவில்வம், கற்பூர வில்வம் ஆகியவை ஆகும். 72,000 நரம்புகளில் இரத்த அலைகளில் உருவாகும் ஏற்ற இறக்கங்களை சரிப்படுத்தி உடலை ஆரோக்கியமாகவும் மேனியை அழகாகவும் இருக்கச் செய்கின்றது. இதனுடைய கொழுந்து பெண்களுக்கு வரும் மாத கால வயிற்று வலிக்கு சிறந்தது. இந்த நாளில் 3 நாள் முதல் 5 நாள் வரை தினமும் காலையில் குளித்த பிறகு ஒரு சுண்டைக்காய் அளவு வில்வ கொழுந்தை அரைத்து பாலில் கலந்து கொடுத்தால் மாதகால வயிற்று வலி நீங்கி கருவுண்டாக வாய்ப்பு ஏற்படுகிறது. வில்வ இலை ஆண்களின் விந்துவில் உள்ள உயிரணுவை சேர்க்கும். ஒரு சில ஈஸ்வரன் கோவிலில் விபூதியாக கொடுப்பது சித்த மருத்துவ முறைப்படி தயாரிக்கப்பட்ட விபூதி. இந்த வில்வப்பழத்தில் தயாரிக்கப்பட்ட விபூதி ஆன்மீக மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த வில்வப்பழத்தை ஓடு நீக்காமல் பாதியாக உடைத்து வெள்ளை துணியை சுற்றிவிட்டு அதன் மேல் களிமண் பூசி நன்றாக காய வைக்க வேண்டும். அதன் பிறகு 20 வரட்டியில் புடம் வைத்தால் நல்ல வெண்மையான பஸ்பமாகும். இந்த பஸ்பம்தான் ஒரு சில ஈஸ்வரன் கோவிலில் கொடுக்கப்படும் விபூதி. இப்படி தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்படும் விபூதிக்கும் மற்ற விபூதிக்கும் வேறுபாடு இருக்கின்றது. உடலில் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கின்றவர்கள் ஒரு சிட்டிகை அளவு இந்த விபூதியை வாயில் போட்டால் புளிப்பு, காரம், இனிப்பு, கசப்பு ஆகிய 4 விதமான சுவைகளை சமநிலைக்கு கொண்டு வந்து தைராய்டை சமநிலைப்படுத்துவதால் உமிழ்நீர் மிகுதியாக சுரக்கின்றது.
உமிழ்நீர் அதிகமாக சுரந்தால் உடலில் உள்ள 27 ரசாயன மாற்றமும் தன் நிலைக்கு வரும். அவ்வாறு சுரந்தால் உடல் குற்றம் நீங்கும். எனவேதான் நாம் கோவிலுக்கு சென்றால் மன திருப்தியாக உள்ளது. இந்த விபூதியை வாயில் போட்டவுடனே ஒருவருக்கு இனிப்பாகவும் மற்றவருக்கு காரமாகவும் இன்னொருவருக்கு புளிப்பாகவும் தோன்றும். இதில் எந்த சுவை தோன்றுகிறதோ அந்த சுவை உள்ள உணவை உட்கொண்டால் உடலில் உள்ள நோய் தீரும். நெற்றியில் பூசும் திருநீறு திருநீராகவே இருந்தால் கருமத்தில் நோய் இல்லை. அந்த விபூதி நீல நிறமாகவோ அல்லது கருமை நிறமாகவோ அல்லது வெண்மை நிறமாகவோ மாறினால் நிறத்திற்கு ஏற்றாற்போல நோய்களை குறிக்கும் என்கிறது சித்த மருத்துவம். இந்த விபூதி வெண்மையாக மாறினால் கபநோய் என்றும், நீல நிறமாக மாறினால் பித்த நோய் என்றும் கூறுகிறோம். இதை உணர்ந்து எந்த நிறம் வருகிறதோ அதற்கு ஏற்றாற்போல மருந்து சாப்பிட்டால் நோய்கள் நீங்கும். இந்த விபூதியை கையில் தடவி விட்டு தட்டிவிட்டு முகர்ந்து பார்த்தால் ஒரு விதமான வாசனை வரும். சில பேருக்கு கற்பூர வாசனை வரும், சில பேருக்கு சாம்பிராணி வாசனை, சில பேருக்கு துர்வாடை, சில பேருக்கு விபூதி வாசனை வரும். விபூதி வாசனை வந்தால் நோய் இல்லை என்றும், கற்பூர வாசனை வந்தால் வாத நோய் என்றும், சாம்பிராணி வாசனை வந்தால் பித்தம் என்றும், துர்வாடை வந்தால் கபநோய் என்றும் அறியலாம். இப்படி வர காரணம் உடலில் பிராணன் இல்லாததும் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததும் ஆகும். இந்த விபூதியை பூசிய உடனே உடலில் நோய் உள்ளதா இல்லையா என்று கண்டுகொள்ளும் வகையில் கோவிலில் இதை பயன்படுத்தினர். இன்று உருவாக்கப்பட்ட விபூதியின் நிலை வேறுபாடு. மாட்டு சாணம், நெல், உமி, சாம்பலும் இன்று விபூதியாகி வாசனை திரவியங்கள் கலந்து கொடுக்கப்படுவதால் அதிலிருந்து எந்தவிதமான நோயும் கணிக்க முடியாது. இது வியாபாரத்திற்கு உகந்ததே தவிர மருத்துவத்திற்கு ஏற்றதல்ல. இம்மருத்துவ குணம் இல்லாத விபூதியை பூசினால் தோல் நோய்களை உண்டாக்கிக் கொள்வதற்கு நாமே காரணமாக அமைந்து விடுகிறோம். பஞ்சபூத தெய்வ விருட்சங்கள் 5. இதில் வில்வம்தான் முதலிடம் பெறுகிறது. இதை சாப்பிட்டால்தான் நோய் தீரும் என்பதில்லை. இதன் நிழலில் வந்து 5 நிமிடம் இருந்தாலே பிராணவாயுவை சமன் செய்யும். இதனால்தான் இது கோவில்களில் வளர்க்கப்படுகிறது. மா, பலா, வாழை என இலக்கியத்தில் குறிப்பிடும் மா மாம்பழத்தை குறிக்கும். ஆனால் சித்த மருத்துவத்தில் குறிப்பிடப்படும் மா என்பது வில்வத்தை குறிக்கும். சாதா வில்வ பழத்தில் சித்த பிரமையை போக்கலாம். 5 பழத்தை நெருப்பில் போட்டு அதை வெந்து வெடிக்கும் சமயத்தில் எடுத்து உடைத்து உள்ளே உள்ள சதையை தலையில் சூடு பொறுக்கும் அளவு இரவில் இதமாக வைத்து கட்டினால் 7 நாட்களில் சித்த பிரமை, அதாவது பைத்தியம் குணமாகும். இதனை மருத்துவ முறையில் பயன்படுத்தினால் பால்வினை நோய்கள் அனைத்தும் ஆண் பெண் இருபாலருக்கும் 3 நாளில் பரிபூரணமாக குணமாகும். வில்வ பழத்தில் சர்பத் செய்து அந்த சர்பத்தை சாப்பிடும் பொழுது இதய நோய்க்கும் இதய ஓட்டையை அடைக்கவும் கல்லீரல் கணைய நோய்களுக்கும் பயன்படும்.
இதை சித்த மருத்துவ முறைப்படி பயன்படுத்தினால் மனிதனுக்கு வரக்கூடிய 4448 விதமான நோய்களை குணமாக்க வல்லது இந்த வில்வம். இந்த வில்வத்தின் பிசினை பொடி செய்து பெயிண்டில் கலந்து பயன்படுத்தினால் என்றைக்கும் நிறம் மாறாது, அழியவும் செய்யாது. கோவிலில் வரையப்பட்ட ஓவியங்களிலிருந்து வில்வத்தின் பிராணன் வெளிப்பட்டு கோவிலுக்கு செல்பவர்கள் நலம் அடைவர். இதனால்தான் புராதன கோவில்களில் இந்த வண்ண ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் வில்வ பழத்தோட மகத்துவத்தை பற்றியும் வில்வ இலையோட மகத்துவத்தை பற்றியும் விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.